தனித்திறமை. புலி அரசர் பதவி ஏற்றார். பிற விலங்குகளை அழைத்து பொறுப்புகளை பகிர்ந்து அளித்தார். சிங்கக்குட்டி தான் நமது படை தளபதி. சிங்கக்குட்டியே, பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி மன்னா, உடனே பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஆந்தையாரே, நீங்கள் இரவு காவல் அமைச்சர். சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். கழுதையாரே, உமக்கு உரிய பதவி. அரசே அரசே, இந்த கழுதை ஒரு முட்டாள், இதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. அப்படியா? இதே போல் முயல், ஆமை இரண்டும் எதற்கும் பயன்படாது. ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மிக மெதுவாக செல்லும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு ஓடும். அவரவருக்கு ஏற்ற வேலையை கொடுப்போம். ஆமை பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும், அதனால் சமையல் வேலை செய்யட்டும். முயல் அதிவேகமாக ஓடும், எனவே தேவையான பொருட்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை செய்யட்டும். கழுதை பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும். யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும். நீங்கள் சொல்வது சரிதான் அரசே, இப்போது நான் தெரிந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.